Lok Sabha தேர்தல் தீவிரம் அடைந்து வரும் நிலையில் பிரதமர் மோடியின் தொலைக்காட்சி பேட்டிகள் அதிகரித்து வருகின்றன. லோக்சபா தேர்தல் இறுதிக்கட்டம் நெருங்க நெருங்க பாஜக மிக தீவிரமாக பிரச்சாரம் செய்ய தொடங்கியுள்ளது. கிடைக்கிற கேப்பில் எல்லாம் எவ்வளவு கடுமையாக பிரச்சாரம் செய்ய முடியுமோ அதை செய்ய தொடங்கியுள்ளது. 2024 லோக்சபா தேர்தல் தொடக்கத்தில் 400 இடங்களை பெறுவோம் என்று பாஜக முழக்கம் வைக்க தொடங்கியது. ஆ கி பார் சார்சோ பார் என்று கோஷம் போட்டது. அதாவது இந்த முறை 400 இடங்களில் வெல்வோம் என்று கோஷம் போட்டது. ஆனால் பாஜக இப்படி கோஷமிட்டது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கியுள்ளது. 400 இடங்களை வெல்வோம் என்று அந்த கட்சியின் முழக்கம் முதல் கட்ட தேர்தலில் மிக பலமாக ஒலித்தது. ஆனால் இரண்டாமாக கட்ட பிரச்சாரம் எதிலும் மூன்றாம் கட்ட பிரச்சாரத்திலும் அந்த சத்தம் கேட்கவே இல்லை. உதாரணமாக மோடி கடைசியாக ராஜஸ்தானில் செய்த 3 பிரச்சாரத்திலும் 400 என்ற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் என்பதை மட்டுமே கூறினார். மாறாக இலக்கு 400 என்பதை அவர் எங்குமே குறிப்பிட்டு கருத்து தெரிவிக்கவில்லை. உதாரணமாக மோடி கடைசியாக ராஜஸ்தானில் செய்த 3 பிரச்சாரத்திலும் 400 என்ற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் என்பதை மட்டுமே கூறினார். மாறாக இலக்கு 400 என்பதை அவர் எங்குமே குறிப்பிட்டு கருத்து தெரிவிக்கவில்லை. லோக்சபா தேர்தலில் கடந்த கட்ட தேர்தல் மற்றும் நடக்க உள்ள நான்காம் கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜக 400 இலக்கு என்பது தொடர்பான சார்சோ பார் கோஷத்தை எழுப்புவதை நிறுத்தியுள்ளது. பாஜகவின் 400 இலக்கு அந்த கட்சிக்கே எதிராக திரும்பியது. இடஒதுக்கீட்டை பாஜக நீக்கும், இறையாண்மைக்கு எதிராக அரசியல் சாசனத்தை பாஜக மாற்றும் என்றெல்லாம் மக்கள் இடையே எதிர்ப்பு வந்தது. அதோடு இல்லாமல் எதிர்க்கட்சிகளுக்கு பலம் இல்லை என்றால் பாஜக நினைத்ததை எல்லாம் செய்யும், அது மக்களுக்கே எதிராக செல்லும் என்று மக்கள் இடையே அச்சம் எழுந்தது. இந்த நிலையில்தான் அந்த கோஷத்தை பாஜக நிறுத்தியுள்ளது. பாஜக கேம்பில் பதற்றம் தொற்றி உள்ள இப்படிப்பட்ட நிலையில்தான் பாஜக திடீரென மோடியின் பேட்டிகளை அதிகரிக்க தொடங்கியுள்ளன. லோக்சபா தேர்தல் தீவிரம் அடைந்து வரும் நிலையில் பிரதமர் மோடியின் தொலைக்காட்சி பேட்டிகள் அதிகரித்து வருகின்றன. கடந்த 10 நாட்களில் மட்டும் பிரதமர் மோடி 4 சேனல்களில் பேட்டி அளித்துள்ளார். அதோடு இன்னொரு சேனலில் கூட்டு பேட்டியாக அளித்துள்ளார். பிரதமர் மோடி இதுவரை ஒரு முறை கூட பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியது இல்லை. இந்த தேர்தல் நேரத்திலும் பத்திரிகையாளர் சந்திப்பை மோடி நடத்தவில்லை. மாறாக தேர்தல் பேட்டிகளை மட்டும் கொடுத்துள்ளார். பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது எல்லா ஊடகங்களின் பத்திரிகையாளர்களின் கேள்விகளுக்கு பதில் அளிப்பது. இதை மோடி தற்போதும் தவிர்த்து வருகிறார். ஆனால் தனிப்பட்ட பேட்டிகளை மோடி தொடர்ந்து கொடுத்து வந்துள்ளார். இந்த லோக்சபா தேர்தல் சீசனில் ஒரு Tamil செய்தி சேனல் பேட்டி தொடங்கி சமீபத்தில் வட இந்திய சேனல் வரை மொத்தம் 6 சேனல்களுக்கு மோடி பேட்டி கொடுத்துள்ளார். மூன்றாம் கட்ட தேர்தலுக்கு பின்பு மட்டும் 4 சேனல்களுக்கு மோடி தீவிரமாக பேட்டி கொடுத்துள்ளார். தேர்தலுக்கு இடையே திடீரென மோடி முழுக்க முழுக்க டிவி சேனல்களில் அதிகம் தோன்றுவது ஏன்? பாஜக பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது.